ஆஸ்திரேலியாவின் குடிவரவு தடுப்பு மையங்களில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மனநல பிரச்சினைகளை எதிர்கொள்வது கண்டறியப்பட்டுள்ளது. சிலர் தற்கொலை செய்து கொள்ள முயற்சிப்பதாக ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையில் தடுப்பு முகாம்களில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களால் இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபது தற்காப்பு சம்பவங்கள் நடந்துள்ளதாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. சராசரியாக இப்படி ஒரு கைதியை அடைக்க ஆஸ்திரேலிய அரசுக்கு ஆண்டுக்கு நான்கு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு டாலர்கள் செலவாகும் என்று கூறப்படுகிறது. பெரும்பாலான ஆஸ்திரேலிய குடிவரவு மையங்களில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கைதிகள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் மற்றும் ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு தற்காப்பு முயற்சிகள் பதிவாகியுள்ளன. ஆஸ்திரேலிய புள்ளியியல் பணியகத்தின் தரவுகள் தடுப்பு மையங்களில் குடியேறுபவர்களின் மனநலம் மோசமடைந்து வருவதாக காட்டுகிறது. பல்வேறு வகையான கடத்தல்களில் சிக்குபவர்கள் சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவிற்கு வருவதற்கு முன்பு அவர்களை எச்சரிக்குமாறு ஆஸ்திரேலிய அரசாங்கம் அவ்வப்போது சர்வதேச சமூகத்தை கேட்டுக்கொள்கிறது.